செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் உள்ள பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் அன்றைய தினம் காலை ஒன்பதரை மணிக்கு சபை கூடியதும் சபை ஒத்திவைக்கப்பட்ட நாள் முதல் இதுவரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர் மறைவுத்த நிகழ்வு குறித்து இரங்கல் குறிப்புகள் தெரிவிக்கப்படும் மேலும் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி கே அமுல் கந்தசாமி அவர்களுடைய மறைவு குறித்தும் சில முக்கிய பிரமுகர்களுடைய மறைவு குறித்தும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கு ஆண்டுக்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் சட்டமன்றத்திலே அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்னால் ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த தேதியில் அலுவல் ஆய்வு கூட்டம் நடைபெற்று எத்தனை நாட்கள் சட்டமன்ற கூட்டம் நடைபெறும் என்பதை முடிவு செய்வார் நாங்கள் உங்களுக்கு அந்த அலுவல் ஆய்வுக் குழுவிலே தெளிவாக சொல்லிடுவோம் அரசியல் நாங்க அரசியோட் தானே சபாநாயகர் ஆகியிருக்கோம் நன்றி சரிப்பா சொல்லுறவா தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்னின் கீழ் அடுத்த கூட்டம் பேரவையினுடைய கூட்டமானது வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் அன்றைய தினம் சபை ஏற்கனவே ஒத்திவைக்கப்பட்டு இதுவரை மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எட்டு பேர்களுடைய இறப்பு குறித்து குறிப்புகள் சட்டமன்றத்திலே அறிவிக்க தெரிவிக்கப்படும் அதனைத் தொடர்ந்து வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி கே அமுல் கந்தசாமி அவர்களுடைய மறைவு குறித்து சில முக்கிய பிரமுகர்களுடைய மறைவு குறித்தும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு கூடுதல் செலவினங்களுக்கான மானியக் கோரிக்கை சட்டமன்றத்திலே மானியக் கோரிக்கை அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் நன்றி வணக்கம் nanti bu, nanti, nanti. Nanti bu, nanti. அன்றைய தினம் காலை ஒன்பதரை மணிக்கு சபை கூடியதும் சபை ஒத்திவைக்கப்பட்ட நாள் முதல் இதுவரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர் மறையுற்ற நிகழ்வு குறித்து இரங்கல் குறிப்புகள் தெரிவிக்கப்படும் மேலும் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி கே அமுல் கந்தசாமி அவர்களுடைய மறை குறித்தும் சில முக்கிய பிரமுகர்களுடைய மறைவு குறித்தும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கு ஆண்டுக்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் சட்டமன்றத்திலே அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்னால் ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த தேதியில் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று எத்தனை நாட்கள் சட்டமன்ற கூட்டம் நடைபெறும் என்பதை முடிவு செய்வார் நாங்கள் உங்களுக்கு அந்த அலுவல் ஆய்வுக் குழுவில் தெளிவாக சொல்லிடுவோம் அரசியல ஓட்டு வாங்க ஆக சபாநாயகர் ஆகிருக்கோம் நன்றி போ. சொல்லிடுறவா தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்னின் கீழ் அடுத்த கூட்டம் பேரவையினுடைய கூட்டமானது வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் அன்றைய தினம் சபை ஏற்கனவே ஒத்திவைக்கப்பட்டு இதுவரை மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எட்டு பேருடைய இறப்பு குறித்து குறிப்புகள் சட்டமன்றத்திலே அறிவிக்க தெரிவிக்கப்படும் அதனைத் தொடர்ந்து வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டிகே அமுல் கந்தசாமி அவர்களுடைய மறைவு குறித்து சில முக்கிய பிரமுகர்களுடைய மறைவு குறித்தும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு கூடுதல் செலவினங்களுக்கான மானியக் கோரிக்கை சட்டமன்றத்திலே மானியக் கோரிக்கை அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் நன்றி வணக்கம் நன்றி போ நன்றி நன்றி 南迪博，南迪。